மீசை வச்சுக்கிட்டதுக்கு, அந்த குடுமையை எடுத்ததுக்கு, முண்டாசு கட்டினதுக்கு ஏகப்பட்ட கேலி பேச்சு. அந்த குல ஆச்சாரப்படி வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது. குடுமியும் வச்சிருந்தாரா?
ஆரம்பத்துல அப்படிதான் வளர்க்கப்பட்டாரு. காசிக்கு போய் வந்து அந்த விடலை பருவத்துக்கே உரிய அந்த துடிப்பு. இப்போ வந்து நண்பர்கள் எதேச்சியா கேட்கறாங்க. ஒரு வாட்டி அவர் மழிச்சிட்டு இருக்கும்போது, உங்க வீட்டுல என்ன வார வாரம் யாராவது இறந்து பிரிவினை கொடுமைகள் அது அவரை ரொம்ப பாதிச்சது.
ம். ஓஹோ!
பூணூலை கழற்றி வீசிட்டார். நீங்க அதை சரியா புரிஞ்சுக்கணும். அவரை சொந்த ஜாதியினரே விமர்சனம் பண்ணியிருக்காரு, பூணூலை கழற்றி எறிஞ்சிருக்காரு. அன்பில் சிறந்த தவம் இல்லை என்று. இந்த உலகத்துல தவம் செய்யணும் அப்படின்னா நீங்க காட்டுக்கு போக தேவையில்லப்பா, தாடியெல்லாம் வளர்த்துட்டு அங்க போய் உட்காந்துக்க தேவை, எல்லார்கிட்டையும் அன்பாரு போதும், அதை விட உனக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்குறாரு. யாரையும் அவர் வந்து ஒதுக்கினதே இல்லை. தேடி உனை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி, கேடதனை நீக்கிடுவாய் கேட்டவரம் தருவாய், இப்படி ஒரு பாட்டு.
ஓஹோ!
உலகத்து நாயகியே எங்கள் முத்து மாரியம்மா ஒரு பாட்டு.
ஆமா. எல்.ஆர். ஈஸ்வரி இவங்கலாம் பாடியிருக்காங்க அந்த பாட்ட.
அவரோட பாரதியாரோட பாட்டு. யானை வந்து தாக்கிடுச்சே, பயமா இருக்கு, உடனடியா உங்களை நான் பார்க்கணும், ஒரு புகைப்படம் எடுத்து அனுப்புங்கிறாரு பாரதிதாசன். சீடரா போயிட்டாரு, கேட்கறாரு, சரி போய் எடுப்போம் அப்படின்னு. அந்த போட்டோவை அடிப்படையா வச்சுதான் இப்ப எல்லா புகைப்படங்களும் நம்ம பாரதியார் படம் ஒண்ணு வச்சிருக்கோம் இல்லையா, முண்டாசு மீச.
ஆ. ஆமா.
பாட புத்தகத்துல அவருடைய குறிப்பு வரும் இல்லையா, யானை மிதி, அப்படிதான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க.
ஆமா. யானை மிதித்து இறந்தார். ம்.
அதனாலதான் அந்த காணொலியில நான் அதை யதார்த்தமா சொன்னது அவங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ம்.
அவர் வந்து பாடினார்னா உண்மையிலேயே அந்த காட்சி நமக்கு முன்னாடி வந்துடும். வந்து ஊழிக்கூத்துன்னு ஒரு பாடல் அவருடைய கவிதை புக்கில் இருக்கு.
ம். ஏதாவது பாடி காட்டுங்களேன் பாப்போம். சும்மா அது.
அவரளவுக்கு நமக்கு பாட வராது, நம்மளுடைய பாணி வேற.
ம்.
அவங்க வந்து அவருடைய இளைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு பணம் தேவைப்பட்டது.
சரி.
அப்போ அவருடைய கவிதைகளை அவங்க பதிப்பிக்கிறாங்க.
ம்.
பல கட்டுப்பாடுகளை மீறி, நான் சொல்வது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு.
ம்.
அப்போ பெண்கள் அப்படி தைரியமாலாம் வெளியில் வந்துட முடியாது இல்லையா, வீட்டோட தான் இருக்கணும்.
செய்ய மாட்டாங்க. ஆ. ம்.
அதை தாண்டி அவங்க செய்கிறாங்க. அந்த கவிதைகளுக்கு போதுமான பொருளாதாரம் வரலை என்றாலும் அதை அவங்க துணிந்து செய்தார்கள்.
ம்.
அவங்களுக்கு பாரதியாருடைய எல்லா பாடல்களும் மனப்பாடமாக தெரியும்,
செல்லம்மாளுக்கு.
பெரும்பாலும் தெரியும்.
ஓஹோ!
அவங்க குறைவான அளவு தான் படித்தவங்க.
ம்.
இவர் அளவுக்கு இவங்க பாரதியார் அளவுக்கு நிறைய புத்தகங்கள் படிக்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாமே கேள்வி ஞானம் தான்.
சரி.
அவங்க தன்னுடைய கடைசி காலகட்டத்தில், குறிப்பாக 1950 51ன்னு நினைக்கிறேன், திருச்சி வானொலி நிலையத்தில் பேசியிருக்காங்க.
ம்.
என் வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது அவரோட அப்படின்னு ஒரு சொற்பொழிவு இருக்குது.
செல்லம்மாவா? ஓஹோ!
ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு சொற்பொழிவு இருக்கு.
இருக்கா இப்பவும்? ஓஹோ! ம்.
ஒரு கவிஞனோட வாழ்க்கைப்படுவது அவ்வளவு. இன்னொன்று, மகாகவி பாரதியார் சரித்திரம்னு ஒரு நூல் எழுதியிருக்காங்க.
அவங்க எழுதியிருக்காங்களா?
ஆமாம், பாரதியாருடைய வரலாறு எழுதியிருக்காங்க.
ம்.
அவங்க சொல்ல தங்கம்மா பாரதி எழுதினாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு ஆவணமாக இன்று வரைக்கும் நமக்கு இருக்குது, பாரதியாருடைய வரலாறு.
ம்.
அந்த சொற்பொழிவில் அவங்க ரொம்ப உருக்கமாக சொல்கிறாங்க, ஒரு கவிஞன்கிட்ட நாம் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது தான். அவர் வானத்தில் போய் கவிதைகள் எடுத்துக்கொண்டு வருபவர். அவர் வந்து ஒரு ஆத்ம ஞானி. அவரை வந்து இந்த மாதிரி உப்பு இல்லை, புளி இல்லை, அரிசி இல்லைன்னு கேட்பது நியாயம் இல்லை தான். ஆனால் என்ன செய்வது, நான் தானே இதெல்லாம் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்றைக்குமே பாரதியாரை விட்டு கொடுத்ததில்லை.
புரியுது, புரியுது. ம்.
ஏன்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இப்போ அவங்க நினச்சிருந்தா பாரதியாரை நச்சரிப்பு செய்து நீங்கள் ஒரு பாதுகாப்பான பணிக்கு போகலாமே, மாதம் மாதம் ரெண்டு பெண் குழந்தைகளை பெற்று வச்சுருக்கோம், மாதம் மாதம் ஒரு தொகை, நிரந்தரமான ஒரு வருமானம் வர மாதிரி ஒரு வேலைக்கு ஏன் நீங்கள் போகலைன்னு தொந்தரவு பண்ணியிருக்கலாம், போராடி இருக்கலாம்.
ம். ஆமா. வருமானம். ம். ஆமா.
எல்லா நியாயமாக உங்க பக்கம் இருந்தது.
ஆமா.
ஆனால் அவங்க அப்படி செய்யலை.
இருக்கு. ம்.
இன்னொரு பக்கம் அந்த காலத்தில் அப்படி ரொம்ப சுலபமாக எல்லா பெண்களும் பேசிடவும் முடியாது, அதுவும் ஒரு பக்கம் இருக்குது.
ம்.
ஆனாலும் அவங்களுக்கு வந்து பாரதியார் சொல்கிறது தான் எல்லாமே. சண்டை போடுவாங்க, திட்டுவாங்க, புலம்புவாங்க, எப்போதான் பணம் வரும்னு கேட்பாங்க. பாரதியாரை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு தவ வாழ்க்கை தான் அவங்க வாழ்ந்தது. அந்த மாதிரி நிறைய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய குடும்பம் அப்படி தான் கஷ்டப்பட்டது, இந்திய காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும்.
புரியுது, புரியுது.
இப்போ வஉசி அவர்களுக்கு வந்து சிறை தண்டனை விதிக்கப்படுது.
ம்.
அந்த அதிர்ச்சியில் அவருடைய சகோதரருக்கு சித்த சுவாதீனம் ஏற்பட்டு விடுகிறது இல்லையா?
ம்.
லோகமானிய திலக்கரை வந்து அந்தமான் சிறையில் போய் அடைக்கிறாங்க, மனைவி இறந்து போயிடுறாங்க.
ம். அத கேள்விப்பட்டு.
ஆமாம்,
ம்.
இவரும் அந்த மாதிரி தான் தைரியமாக ஒரு முறை என்ன பண்ணுறாரு, 1907 வந்து ஒரு பெரிய பேரணி நம்ம மெரினா கடற்கரையில்.
ம். ம்.
காவல்துறைக்கிட்ட அனுமதியெல்லாம் வாங்கலை, ஆனது ஆச்சு பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிடுறார். சுயராஜ்ய தினம், அதாவது சுதந்திர நாள்னு ஒரு நாளை காங்கிரஸ், அப்போ அவர் காங்கிரஸில் இருந்தார் இல்லையா, தீவிரவாத பிரிவு.
ம்.
தீவிரவாதம்னா இந்த கால பொருள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னா அவங்க வந்து போராடி நாம நம்முடைய உரிமையை, சுதந்திரம், அது ஆங்கிலேயர்கள்கிட்ட நம்ம கெஞ்சிட்டு இருக்கக்கூடாதுங்கிற கொள்கையை உடையவர்கள்.
புரியுது, புரியுது.
அவர் அந்த பிரிவை சேர்ந்தவர். நான் வந்து பேரணி நடத்தி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நடத்துறார். நாயனக்காரர்கள்லாம் பயப்படுறாங்க.
அதாவது பேரணி தலைமையேற்று நடத்துவது பாரதியார்.
ஆமா,
ஓஹோ!
நாயனக்காரர்கள்லாம் வந்து பயப்படுறாங்க. நாங்கள் வாசிக்கிட்டே போகும்போது திடீர்னு போலீஸ்காரங்க வந்து எங்களை கைது பண்ணிட்டா என்ன பண்ணுறது?
ம்.
அவ்வளோதானே, நான் முன்னாடி போகிறேன், கைது பண்ணால் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி முன்னாடி நடக்கிறார்.
ம்.
அப்போல்லாம் எப்படின்னா கைது பண்ணிட்டா அந்தமானில் போய் வச்சிருவாங்க.
ஓஹோ!
நிறைய பேருக்கு அப்படி நடந்திருக்கு. நீங்கள் அவ்வளோ எளிதாலாம் வர முடியாது, போய் பார்க்கவும் முடியாது.
ம். புரியுது. ஆ.
இதே மாதிரி போராட்டத்தை தான் தூத்துக்குடி நெல்லையில் வஉசி பண்ணுறாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் கைது செய்யப்பட்டுடுறார்.
ம்.
அந்த பொறுப்பை இவங்களுக்கு ஒப்படைச்சிருக்காங்க. இந்த பேரணி நடக்கிறதுக்கு முன்னாடி செல்லம்மா கிட்ட அவர் சொல்கிறார், நான் இந்த மாதிரி போக போகிறேன், நான் வந்து அனுமதியெல்லாம் வாங்கலை. அவனே பயப்படுறாங்க, ஐயோ உங்களை கைது பண்ணிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா, நீங்கள் பாட்டுக்கு இப்படி பேரணியெல்லாம் பண்ணுறீங்களேன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, அட பைத்தியமே, இந்த மாதிரியா நீ பேசுவ, இது வந்து ஒரு போர், நான் வந்து ஒரு போர் வீரனாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் ஆங்கிலேயர்களை எதிர்த்து, நான் இறந்து கூட போகலாம், ஆனால் நாளைக்கு என்னுடைய சகோதரர்கள் தம்பிகள் அவங்க வந்து சண்டை போட்டு சுதந்திரம் பெற்றுக் கொடுப்பாங்க, அது உறுதி. நான் இறந்தா கூட நீ கலங்காம எனக்கு வந்து இறுதிச் சடங்கு செய்யணுங்கிறார். அவங்க அப்படியே நடுங்கி போயிடுறாங்க. இந்த மாதிரி பேசினவர் அவர், அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர் இல்லையா?
புரியுது, புரியுது. ம்.
அதெல்லாம் அவங்க வந்து என்ன சொல்றது, அந்த வாழ்க்கையே ஒரு பயங்கரமான வாழ்க்கையாக தான் இருந்திருக்கும்.
புரியுது.
ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையும் கூட தான் அது. அவங்க வந்து எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க பாரதிக்கு பக்கத்திலே இருந்து. ஒன்றும் இல்லை, மீசை வச்சுக்கிட்டதுக்கு, அந்த குடுமையை எடுத்ததுக்கு, முண்டாசு கட்டினதுக்கு ஏகப்பட்ட கேலி பேச்சு.
மீச வச்சதுக்கு.
ஆமாம்,
ம், ம்.
அந்த குல ஆச்சாரப்படி வைக்கக்கூடாது,
வைக்கக்கூடாது. குடுமியும் வச்சிருந்தாரா?
எடுத்துட்டார்.
வச்சிருந்தாரு ஆனா.
ஆரம்பத்தில் அப்படிதான் வளர்க்கப்பட்டார் இல்லையா?
சரி.
காசிக்கு போய் வந்து அந்த விடலை பருவத்துக்கே உரிய அந்த துடிப்பு மீசை வச்சு.
ம்.
அப்போ வந்து நண்பர்கள் எதேச்சியாக கேட்குறாங்க. ஒரு வாட்டி அவர் மழிச்சிட்டு இருந்தபோது, உங்கள் வீட்டில் என்ன வர வாரம் யாராவது இறந்து போகிறாங்களான்னு கேட்குறாரு.
ம்.
கிண்டலாக கேட்குறாங்க நண்பர்கள்.
ஓஹோ!
காசியில் அப்படி ஒரு பழக்கம் இருந்திருக்கு போல.
ஓ! இறந்து போனா தான் மீசை எடுக்கிறது மாரி.
ஆமாம்.
ம்.
ஓஹோ, இந்த ஊரில் இப்படி ஒரு பழக்கம் இருக்கோ, சரி வச்சுட்டு போவோமே என்ன இப்போ அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறார்.
காசியில.
ஆமாம், அதுதான் அந்த மீசைக்கு பின்னாடி இருக்கிற கதை.
ஆ.
பெரிய பெரிய ஃப்ளாஷ்பேக்லாம் இல்லை.
<laughs> ஓகே.
அவர் வந்து ஒரு புதுமை விரும்பிய அடிப்படையில்.
இல்ல இப்ப நான் இன்னொரு இந்த மீசையை ஒட்டிய ஒரு கேள்வி கேட்கிறேன். எல்லா பாரதியாரினுடைய புகைப்படங்கள்லயும் பாரதி மீசையை இப்படி முறுக்கி வச்சது மாரியே இருக்கே.
ஆமாம் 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 சார்.
உண்மையா அப்படிதான் இருப்பாரா?
அது வந்து எப்படின்னா, அவருக்கு வந்து தன்னை அழகாக எப்போதும் வச்சுக்கொள்ளணுங்கிற ஒரு ஆசை உண்டு.
ஓஹோ!
ம்.
இறப்பு வரைக்குமே, கடைசி நாள் அன்றைக்குமே அப்படிதான் அவர் இருந்தார்.
ம். சரி.
அவருக்கு வந்து அப்படி பிடிக்கும் சார், அது அவருடைய இயல்பு.
ஓ ஓ.
மீசை கரெக்ட், மீசை சரியா இருக்கான்னு பார்க்கறது, திருகி விட்டுருக்கிறது, அதை சரி பண்ணுறது, முண்டாசு சரியா இருக்கான்னு பார்க்கறது, கோட்டு சரியா இருக்கான்னு பார்க்கறது, அப்படிதான் அவர் வாழ்ந்திருக்கார்.
ம். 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 ஓஹோ!
அது அவருடைய இயல்பு.
சரிதான், சரிதான், சரி.
மீசைக்கு பின்னாடி இருக்கிற கதை இதுதான். அவர் தற்செயலாக வச்சது. அதற்கே அவங்க வீட்டிலலாம் எதிர்ப்பு வந்தது. பாரதியார் வந்து அப்போது அவங்க அத்தை வீட்டில் இருந்தார் காசியில்.
ம்.
அங்கே தான் படித்தார் மேற்படிப்பு.
சரி. ம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய மீசை, அந்த முண்டாசு, கண்ணு, பொட்டெல்லாம் சேர்ந்து புரட்சிக்கான ஒரு குறியீடாக மாறிடுச்சு.
பாரதிய வந்து நீங்க முழுசும் வரைய தேவையில்லை. அந்த மீசை போட்டீங்கன்னாவே அது பாரதின்னு சொல்லிடுவாங்க.
அந்த கண்ணு மீசையே போதும். காசியில் இருந்தப்போ அங்கே நடந்த அந்த பிரிவினை கொடுமைகள் அது அவரை ரொம்ப பாதிச்சுது.
ஓஹோ!
பூணூலை கழற்றி வீசிட்டார்
ம்.
அவர். நீங்கள் ஆமாம், நீங்கள் அதை சரியாக புரிஞ்சுக்கணும்.
அங்கேயே. ம்.
அவரை சொந்த ஜாதியினரே விமர்சனம் பண்ணியிருக்காரு, பூணூலை கழற்றி எழுந்திருக்காரு. ஆனால் அவருக்கு வேதம்னா ரொம்ப, வேதத்தை போற்றியவர், உபநிடதங்களை போற்றியவர், பகவத்கீதைக்கு தமிழில் உரை எழுதியவர். அப்படி நாம் அவரை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பில் சிறந்த தவம் இல்லை என்று சொன்னவர். இந்த உலகத்தில் தவம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் காட்டுக்கு போக தேவையில்லப்பா, தாடியெல்லாம் வளர்த்துட்டு அங்கே போய் உட்காந்துக்க தேவை, எல்லாருக்கிட்டையும் அன்பாரு போதும், அதை விட உனக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்குறாரு. யாரையும் அவர் வந்து ஒதுக்கினதே இல்லை. புதுச்சேரி பக்கத்தில் உப்பளம்னு ஒரு இடம் இருக்குது.
ம்.
தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் வசிக்கின்ற இடம். அடிக்கடி அங்கே போவார். அவங்களுக்குன்னு ஒரு சின்ன தெய்வம் இருந்தது. அங்கே வந்து ஒரு கோவில் உண்டு, தேசமுத்து மாரியம்மன் கோவில். அது அவங்களுடைய ஒரு தெய்வம். அங்கே போறார். அங்கே போய் அந்த மாரியம்மன் மேலே 2 பாடல்கள் எழுதி, அதனால அந்த கோவில் பிரபலமாயிடுது. இப்போ கூட அந்த கோவில் இருக்கு.
ம்.
நீங்க பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுடைய முகப்புல அவருடைய சிலை வச்சிருக்காங்க.
பாரதியாரோட சிலை.
ஆமா, நீங்க உள்ள நுழையறதுக்கு முன்னும் மேலே கோபுரத்துல, கோபுரம்னு சொல்ல முடியாது, அந்த நுழைவாயிலுடைய மேற்பகுதியை பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய ஒரு சிலை வச்சிருக்காங்க.
சிற்பமாவே வச்சிருக்காங்களா?
ஆமா ஆமா.
ஓ! இப்பவும். அட! ம்.
தேடி உனை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி, கேடதனை நீக்கிடுவாய் கேட்டவரம் தருவாய். இப்படி ஒரு பாட்டு.
ஓஹோ!
உலகத்து நாயகியே எங்கள் முத்து மாரியம்மா ஒரு பாட்டு.
ஆமா. எல்.ஆர். ஈஸ்வரி இவங்கலாம் பாடியிருக்காங்க அந்த பாட்ட.
அவரோட பாரதியாரோட பாட்டு.
சரிதான், சரிதான், சரிதான்.
இப்ப கூட அந்த ரொம்ப சின்ன கோவில் சார் அது.
ம், ம்.
அந்த கோவில் அவரால் பிரபலம் ஆகுது.
சரிதான்.
அந்த கோவிலுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா
ம்.
பாரதியார் அங்க வந்திருக்காரு அப்படின்னு ஒரு ஆதாரமா அவருடைய உருவப்படங்களை வரைஞ்சிருக்காங்க.
ஓஹோ!
அவருடைய இந்த கவிதையை அங்க கல்வெட்டா பொறிச்சிருக்காங்க.
அட!
ஆ. அவர் எழுதின அந்த பாடல.
ஆமா. அந்த 2 பாடல்களும் அங்க கல்வெட்டா இருக்கும். அப்பா வந்து பெருசா அந்த கோவில்லாம் வந்து
ஆனா அது இந்த பட்டியல் சமூகத்து மக்கள் வாழுகிற பகுதி அது இல்லையா?
ஆமாமா.
ம், ம். அவங்களோட கோவில் அது.
ஆமா, ஆமா. அங்க அடிக்கடி போவார் அவர்.
இதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய எதிர்ப்பை உருவாக்கி இருக்குமே.
கண்டிப்பா சார். அது வந்து
ஏன்னா இப்ப அந்த காலகட்டத்துல சாதிய இறுக்கம் வந்து ரொம்ப மிக மோசமா இருந்த காலகட்டத்துல, அவன் முழங்காலுக்கு மேலதான் வேட்டி கட்டணும், அவன் வந்து உடம்புல வந்து சட்டை போடக்கூடாது, காலில் செருப்பு போடக்கூடாது அப்படின்னு இருந்த காலகட்டத்தில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்கலாம் படிக்கக்கூடாது, துண்டு இருந்தால் அது கக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் குனிஞ்சு கும்பிடணுங்கிற அளவில் இருந்த காலகட்டம் அது. அப்போ இப்படி ஒருத்தர் இருந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் கடும் எதிர்ப்பை பொது சமூகத்தில் சந்திச்சிருப்பாரு.
அதாவது நமக்கு
அதாவது நான் சொல்றது என்னன்னா, பிராமண சமூகத்தில் சந்திச்சாருங்கிறது இல்லை, இந்த ஆதிக்க சாதியினர் மத்தியிலேயே பெரிய எதிர்ப்பு இருந்திருக்குமே அவருக்கு.
ம். கண்டிப்பாக இருந்திருக்கும்.
ம்.
என்னன்னா, புதுச்சேரியில வந்து பெரும்பாலும் அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில சிறந்த பகுதி, அவர் புதுச்சேரியில வாழ்ந்த அந்த 10 ஆண்டுகள்.
ம்.
அவருடைய சொந்த சாதியை தாண்டி
ம்.
மற்ற ஆதிக்க சாதியோ அல்லது வேற ஜாதியினரோ இதை எதிர்த்ததா நான் பார்த்ததில்ல. ஆனா இருந்திருக்கும். நிச்சயமாக இருந்திருக்கும். அதற்கான ஆதார பதிவுகள் நம்மகிட்ட இல்ல. என்னன்னா, அன்றைக்கு வந்து குறிப்பா இந்த மாதிரி நீங்க கேட்கிற மாதிரி நீங்க கேட்ட கேள்விக்கான விடைய பார்த்தீங்கன்னா, அது வந்து எட்டயபுரத்திலயும், கடையத்திலயும் தான் நடக்குது. அவர் வந்து அக்ரஹாரத்துக்குள்ள கழுதைக்குட்டிய தூக்கிட்டு வந்துட்டார்.
சரிதான், சரி. ம். அது ஒரு செய்தியா சொல்.
அந்த திரைப்படத்துல கூட வந்திருக்கு.
ஆமா, ஆமா.
அதுக்காக அவர ஊர விட்டே ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ம்.
அவர் வந்து எட்டயபுரத்துல இருந்தப்போ, அந்த வயல்வெளிகள்ல அந்த ஏழை சிறுவர்கள்,
ம்.
மற்ற ஜாதியைச் சேர்ந்த சிறுவர்கள் தான் வந்து அந்த வேப்பங்காய பொறுக்கி, என்ன இருக்கோ அத வச்சு சாப்பிடுவாங்க.
ம்.
அவங்களோட இவர் சேர்ந்து சாப்பிடுறாரு.
வேப்பம்பழத்தை.
ஆமா.
ம்.
வேப்பங்காய் கசக்கும்.
ஆமா.
இல்லையா?
ம். பழம் வந்து லேசா இனிக்கும். வேப்பம் பழம். அதை குழந்தைகளா இருக்கும்போது எடுத்து சாப்பிடுவாங்க.
பொதுவா கசப்பு தான் இல்லையா?
ஆமா, ஆமா.
பெரும்பாலும் கசப்பு தான் இல்லையா?
ம்.
அப்ப அவர் வந்து சொல்றாரு. அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டு ஒரு சில நாட்கள்லாம் இருந்திருக்கார். அதெல்லாம் பேதமே பார்க்கல.
ம்.
அப்போ அவருக்கு ஒரு பெரிய ஒரு ஞானோதயம் வருது. பசிக்காக தான் சாப்பிடணும், ருசிக்காக சாப்பிடக்கூடாது. ஆண்டவனுடைய படைப்புல எல்லாமே அமிர்தம் தான்.
ஓஹோ!
இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்புலாம் நாம செய்தது.
ம்.
ஆண்டவனுடைய படைப்புல எல்லாமே அமிர்தம் தான் அப்படிங்கிற ஒரு நிலை அவருக்கு வருது. ஒரு சில கணங்கள்.
ஓகே.
அந்த மாதிரி வாழ்ந்தவர் அவர்.
புரியுது, புரியுது, புரியுது. பாரதியார் அவர்களினுடைய சொந்தக்காரங்க, நெருங்கிய சொந்தத்தில் இருக்கிறவங்க, அவர் மீதான அவதூறுகள், அவர் மீதான இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வர்றதை நீங்கள் சந்திக்கும் போது எல்லாம் பேசிக்குவீங்களா?
ம். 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 ஆ.
எல்லாருக்குமே அவர் மீது அந்த பற்று இருக்கா இன்னும்?
நிச்சயமா சார். இப்போ வந்து பாரதியாருடைய 2 மகள்களுமே அவர் இறப்புக்கு பிறகு தொடர்ந்து அவருடைய புகழ பரப்புற பணியை செய்தார்கள்.
ம். சரி.
அவருடைய நிறைய விஷயங்கள், அவர் பற்றின குறிப்புகளை நமக்காக அவங்க முக்கியமான ஆவணங்களாக பதிவு பண்ணிட்டு போயிருக்காங்க.
பண்ணிட்டு போயிருக்காங்க.
இன்றைக்கு இருக்கிற மாதிரி அன்றைக்கு அந்த அளவு பயங்கரமான ஊடகங்களோ சமூக வலைத்தளங்களோ இல்லை.
இல்லை. ம்.
இருந்திருந்தால் கண்டிப்பாக அவங்க நிறைய பேசியிருப்பாங்க. அவங்களுக்கு பிறகு அடுத்த என்னுடைய பாட்டி லலிதா பாரதி நிறைய பொது மேடைகளில் பேசியிருக்காங்க, நிறைய கருத்துக்களை எதிர்கொண்டிருப்பாங்க.
ம். ம்.
இப்போ அவங்களுடைய தங்கை விஜயபாரதி அவங்களும் அதை எதிர்கொண்டிருக்காங்க. அவங்களுடைய அக்கா பானுமதினு இருந்தாங்க, அவங்களும் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு இப்போ என்னுடைய பெரியப்பா இருக்கார், நிறைய நிகழ்ச்சிகளுக்கு போகிறார், அர்ஜுன் பாரதின்னு. என்னுடைய அப்பா ராஜ்குமார் பாரதின்னு பெரிய இசைக்கலைஞர், பாடகர். அவங்கெல்லாம் வந்து அந்த அவதூறுகளோ எதிர்மறை கருத்துக்களோ அதெல்லாம் தாண்டி கடந்து வந்துட்டாங்க. அவங்கெல்லாம் நிறைய பார்த்தவங்க இதெல்லாம்.
புரியுது, புரியுது, புரியுது.
இப்போ ஊடகம் நிறையா வந்துட்டதுனால நமக்கு ஒவ்வொரு செய்தியும் கிடைச்சிருது இல்லையா?
<laughs> ம்.
அதனால அவங்க வந்து நிறையா அதெல்லாம் பார்த்துருப்பாங்க.
ம்.
பாரதிதாசன்
ம்.
அவர் வந்து அவர் பாரதியார் மீது விமர்சனங்கள் வைக்கப்படும் போது கொதிச்சு எழுந்திருக்கார்.
ஆமா.
அவர் வந்து திகாவை சார்ந்தவர் தான்.
ம்.
அந்த கொள்கைக்கு பிறகு மாறினவர் தான். ஆரம்ப காலகட்டத்தில் தெய்வபக்தி உடைய கவிஞராகத்தான் இருந்தார். பிற்பாடு கொள்கையை மாறி அங்கே போகிறாரு. இருந்தாலும் அவர் கடைசி வரைக்கும் தன்னுடைய பேரை மாற்றிக்கல,
ஆமா. அவர் பாரதியார் விட்டு கொடுத்ததும் இல்லை.
விட்டு கொடுத்ததில்ல. ஒரு தளபதி மாதிரி அவரை காத்தது உண்மை.
ம். ஆமா, ஆமா.
அவர் வந்து தீக்காவை பற்றி கவலைப்படவில்லை. செல்லம்மாவை பார்த்தா அப்படியே விழுந்துருவாராம், நமஸ்காரம் பண்ணிடுவார்.
ஓஹோ! ம்.
பாரதியார் இறந்த பிறகு அவருடைய குடும்பத்துக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு.
புரியுது.
யானை வந்து உங்களை தாக்கிடுச்சே, எனக்கு பயமாக இருக்குது, உடனடியாக உங்களை நான் பார்க்கணும், ஒரு புகைப்படம் எடுத்து அனுப்புங்கிறார் பாரதிதாசன்
ஓஹோ!
புதுச்சேரியிலேருந்து.
ம்.
அதுக்கா சரி இவர் கேட்குறாரு, நம்ம சீடராக போயிட்டாரு, கேட்குறாரு, சரி போய் எடுப்போம் அப்படின்னு சொல்லி இங்கே பிராட்வேல ஒரு ஃபோட்டோ போய் எடுக்கிறாரு.
ம்.
அந்த ஃபோட்டோவை அடிப்படையாக வச்சு தான் இப்போ எல்லா புகைப்படங்களும் நம்ம பாரதியார் படம் ஒன்று வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு முண்டாசு மீசை, அந்த புகைப்படத்தை அடிப்படையாக வைத்து வரைந்து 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 அது பரவிடுச்சு.
ஆ. ஆமா. ஆ.
அதுதான் கடைசியாக எடுத்த புகைப்படம்
அது இல்லைன்னா அவர் புகைப்படம் இருந்திருக்காது.
இருக்கு.
ஆ.
அது ஒரு முக்கியமான புகைப்படம் அப்படின்னு சொல்றேன்.
கடைசியா எடுத்த புகைப்படம்.
கடைசியாக எடுத்த புகைப்படம்.
ம். சரி. இப்ப பாரதியார் வந்து யானை மிதித்து சாகலையா?
சாகலை. யூடியூப் வலையொலியிலும் என்னுடைய இன்ஸ்டா பக்கத்திலும் இதை பற்றி பேசி அது மிகப்பெரிய ஒரு வைரல் வீடியோவாக மாறிடுச்சு.
ம். சரி.
அது காலங்காலமாக பரப்பப்பட்ட ஒரு பொய் தகவல், ஒரு வதந்தி.
ஓஹோ! ஆ.
அவர் யானையால தாக்கப்பட்டது உண்மையே தவிர அவர் யானை மிதித்து இறக்கல.
துதிக்கையால தாக்கிடுச்சா?
ஆமா, அவர் வந்து திருவல்லிக்கேணியில இப்போ கூட உங்களுக்கு தெரியும், அவருடைய நினைவில்லம் இருக்கு.
இல்ல, இருக்கு இருக்கு. நாங்கெல்லாம் வந்திருக்கோம், பார்த்துருக்கோம், நிகழ்ச்சிகள்ல பங்கெடுத்திருக்கோம். ம்.
அந்த நினைவில்லத்துக்கு பக்கத்துல பார்த்தசாரதி பெருமாள் கோவில் இருக்கு.
ம்.
அவர் தினமும் அந்த கோவிலுக்கு போவார்.
சரி.
அந்த கோவில் யானை இருந்திருக்கு. அதுக்கு தினமும் தேங்காய் பழம்லாம் கொடுக்குற பழக்கம் அவருக்கு இருந்திருக்கு.
ம்.
ஒரு முறை அப்படி போகும்போது அந்த யானைக்கு ரொம்ப கோபம் அல்லது மதம் பிடித்ததோ தெரியல, சங்கிலியால் கட்டி போட்டிருந்தாங்க.
சரி.
அவருக்கு அது தெரியல, பாவம். அவர் பாட்டுக்கு வழக்கம் போல போய் கொடுக்க போயிருக்காரு.
ம்.
அது கோபத்துல துதிக்கையால் அவரை தட்டி விட்டுடுச்சு.
ஓ! தள்ளி விட்டுருச்சு.
ஆமா, அதுவே பலமான அடிதான்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
நல்ல வேளை அவர் முண்டாசு கட்டி இருந்ததுனால இந்த தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுங்கிற மாதிரி அந்த அதிர்ச்சியில, அதாவது பெரும்பாலான அந்த இடி அடி வந்து முண்டாசு வாங்கிடுச்சு.
ம். ம். ஓ! ஆ.
அதனால பாதிப்பு கம்மி. அந்த அதிர்ச்சியில அவர் மயக்கம் போட்டு கீழே வந்துடுறார்.
ஓஹோ! ம்.
இதுதான் நடந்தது.
ம்.
அப்புறம் அதை கேள்விப்பட்டு அவருடைய சீடர் குவளைக்கண்ணன்னு ஒருத்தர் ஓடி வந்து, அதாவது யானை அப்படி துதுக்கியால தள்ளி அப்படியே நிற்குது.
ம்.
நாலு கால், நாயோடைய நாலு கால் பக்கத்துல அப்படி கிடக்கிறார் மயக்கம் போட்டு.
ஓஹோ! ஓஹோ!
எல்லாரும் சிதறி ஓடுறாங்க பயந்து. அப்புறம் யானை மதம் பிடிச்சா எப்படி ஓடுவாங்க எல்லாரும்.
ஆமா, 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 ஆமா. ஆ.
அந்த கூட்டத்தில் ஒருத்தர் தைரியமாக, குவளை கிருஷ்ணமாச்சாரியார்னு பேர், பாரதியாரோட ஒரு நெருக்கமான சீடர், தொண்டர் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஓடி போய் அவரை தூக்குறாரு.
ம். சரி. ம். ம்.
தூக்கிட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு ஓடுறாங்க.
ஓஹோ!
அங்கே அவரை அனுமதிச்சு சிகிச்சையெல்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு சில நாட்கள் அங்கே இருந்து சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கொண்ட பிறகு திரும்ப வந்து பணியில் சேர்ந்துடுறாரு.
ஓஹோ!
அந்த சம்பவத்தினால கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டது உண்மை, கொஞ்சம் உள்காயம் ஏற்பட்டது உண்மை.
ம், ம்.
இந்த உதட்டிலலாம் கொஞ்சம் காயம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட 10 மாத காலம் அவர் உயிரோடு இருந்தார். இது வந்து ஆய்வாளர்கள் கண்டறிஞ்சு சொல்லியிருக்காங்க.
எப்படி? சரி, எப்படி இந்த இப்படியான ஒரு தவறான செய்தி எப்படி பரப்பப்பட்டுச்சு? யாரால் பரப்பப்பட்டுச்சு?
அது வந்து அது எப்படின்னே தெரியல சார்.
யானை மிதித்து இறந்தார். ஆ.
அந்த காலத்துல வந்து வாய்மொழியா எப்படி யாருக்கிட்டேருந்து இது முதல்ல பரவியதுன்னு நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது.
நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கா?
ஆமா. இப்போ வந்து என்னுடைய அம்மா, அவங்க தலைமுறையெல்லாம் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
அவங்க வந்து பாடப்புத்தகத்திலே இதை படிச்சதா சொல்றாங்க. பாடப்புத்தகத்துல அவருடைய குறிப்பு வரும் இல்லையா?
ஆமா. யானை மிதித்து இறந்தார்.
யானை மிதி அப்படிதான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அதனாலதான் அந்த காணொலியில நான் அதை யதார்த்தமா சொன்னது அவங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ம். ஆமா, இப்ப எனக்குமே வந்து இப்ப நீங்க சொல்றது வந்து அதிர்ச்சியா தான் இருக்கு. ஏன்னா பாரதியார் அப்படின்னு சொல்லுகிற போது நமக்கு அவரோட இறுதியா நம்ம நினைக்கிறது என்னன்னா, அவரு காக்கை குருவி எங்கள் ஜாதிங்கிறது மாதிரி யானையோட அவர் ஏதோ பேசிட்டு போயிருப்பார் போல இருக்கு.
அப்படி போகும்போது யானைக்கு மதம் பிடிச்சிருந்திருக்கு, அது தெரியல நம்ம கவிஞருக்கு, யானை தூக்கி மிதிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேள்விப்படுறோம். இப்போ நீங்கள் அது இல்லைங்கிறீங்க.
ஆமாமா. அது ஆதாரப்பூர்வமான உண்மை.
ம்.
இது வந்து பொய் இல்ல.
சரி சரி. ம்.
என்ன அதுல சிறப்புன்னா, அவர் கவிஞன் இல்லையா?
ஆமாம்.
இந்த சம்பவத்தையே ஒரு நாடகமாக்கிட்டார்.
அப்படியா?
அதற்கு கோவில் யானை என்றே பெயர் அந்த நாடகத்துக்கு.
பாரதியார் எழுதியிருக்காரா?
ஆமா.
ஆ.
அதுவும் பார்த்தீங்கன்னா,
ஆ.
ரொம்ப எளிமையான கதை. பெரிய கதையெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
ஒரு ராஜ குடும்பத்தில நடக்கிற ஒரு கதை.
சரி.
அந்த இளவரசிக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கைய அவங்க அப்பா ராஜா வந்து அமைச்சு தர மாட்டேம்பாரு.
சரி.
அந்த காலத்திலேயே அவர் எழுதுறாரு அந்த நாடகத்துல.
ம்.
திருமணம் செய்து வைக்கணும்னா